அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். எடுபடுமா தவெக தலைவர் விஜயின் உணர்ச்சியற்ற அரசியல்? எல்லா காலத்திலும் கை கொடுக்காது சேஃப்டி பாலிடிக்ஸ் என்ற விமர்சனத்தை விஜய் எப்போது முறியடிக்கப் போகிறார்? ஆயிரம் தடைகள் வந்தாலும் எதிர்ப்பு வந்தாலும் தன் கருத்தை ஓங்கி ஒலித்து தற்கால அரசியலின் எல்லா திசைகளையும் தன் பக்கம் திருப்புகிற அண்ணன் Seeman, இவையெல்லாம் பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகள்ல வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்குற நிகழ்ச்சியை நடத்தினாரு. அது பாராட்டுதலுக்குரியது. அந்த நிகழ்ச்சியில அவர் அரசியலும் பேசினார். அந்த அரசியல் என்பது ரொம்ப சேஃப்டியா எல்லாவற்றையும் மேம்போக்கா அணுகிற, யாரையும் பகச்சி கொள்ளாத, ரொம்ப சேஃப்டி அணுகுமுறை இருக்கிற ஒரு தற்காப்பு அரசியல் முறையை தான் அவர் தன் பேச்சில வெளிப்படுத்தினாரு. அதுதான் இன்னைக்கு விவாதமாயிருக்கு. தமிழக வெற்றி கழகம் தோன்றிய நாளிலிருந்து தன் கொள்கைகளை தெளிவா வெளியே சொல்லவில்லை. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் கட்சி தொடங்கிய மாநாட்டில் கட்சியின் கொள்கையாக அவர் தெரிவித்தது என்னன்னா, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், திராவிடமும் Tamil தேசியமும் எனது இரண்டு கண்கள் என தன்னுடைய திரைப்படங்களில் இடம்பெறுவது போன்ற சில பஞ்சு டயலாக்கை மட்டும்தான் அவர் கொள்கை போன்று தெரிவித்தார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது ஒரு தனித்துவமான கொள்கை கிடையாது. அது பூமியில தோன்றிய எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய நோக்கம். நோக்கங்கள் எப்போதுமே கொள்கைகள் ஆவதில்லை. கொள்கை என்பது வேறு. அது குறிப்பிட்ட இலக்கை நோக்கி நகரக்கூடிய செயல்பாடுகள் குறித்து தெரிவிக்க வேண்டிய திசை வழி. தமிழக வெற்றி கழகம் தனது கொள்கை தலைவர்களாக அஞ்சலை அம்மாள், அண்ணல் அம்பேத்கர், பெரியார் ஈவேரா, கர்ம வீரர் காமராஜர், வேலு நாச்சியார் போன்றோரையெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இவற்றை அறிவிக்கும் போதே வன்னியர் ஓட்டை குறிவச்சு அஞ்சலை அம்மாள் அவர்களையும், முக்குலத்தோர் ஓட்டை குறிவைத்து வேலு நாச்சியார் அவர்களையும், நாடார் ஓட்டை குறிவைத்து கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும், ஆதித்தமிழர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் ஓட்டு வங்கியை குறிவச்சு அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும், மிச்ச சொச்ச திராவிட கட்சிகளிலிருந்து வெளிவருபவர்களுக்கு வசதியாக பெரியார் ஈவேரா அவர்களையும் தனது கொள்கை தலைவர்களாக அறிவிச்சாங்க என்ற விமர்சனம் எழுந்துச்சு. அந்த விமர்சனத்தை உண்மை இல்லாம இல்லை. ஏனெனில் 5 தலைவர்களும் வெவ்வேறு வகையை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு காலகட்டங்களை நோக்கங்களை சார்ந்தவர்கள். எடுத்துக்காட்டாக பெரியார் ஈவேராவை எடுத்துப்போமே, அவர் இந்தியா விடுதலை பெற்ற நாளான ஆகஸ்ட் 15 கருப்பு நாளா அறிவிச்சு வெள்ளையர்கள் நாட்டை விட்டு வெளியேறிய தினம் துக்க தினமா அறிவிச்சவர். ஆனால் அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், காமராஜர் போன்றவர்கள்லாம் இந்திய விடுதலை போராட்டத்துல வெள்ளையர்களை எதிர்த்து போராடியவங்க. காமராஜரை தவிர பெரியார் ஈவேரா அஞ்சலை அம்மாளையோ அல்லது வேலு நாச்சியார் அவர்களையோ தன்னுடைய முன்னத்தியர்களாக பெரியார் ஈவேராவே முன்னிறுத்தினதில்லை. மற்றொருவர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள் மற்றும் காமராஜர் ஆகியோர் இருவரும் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை கடுமையா எதிர்த்தவர். இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் காங்கிரஸ் தான் என கம்பீரமா அறிவிச்சவர். இந்து மதத்தை எதிர்த்து பௌத்த மதத்திற்கு மதம் மாறினவர். காந்தியை தன் வாழ்நாள் முழுக்க எதிர்த்தவர் அண்ணல் அம்பேத்கர். ஆனால் காமராஜர் தன்னை காந்தியவாதி என்று அறிவித்துக் கொண்டவர். இப்படி ஒன்று ஒன்றும் ஒவ்வொன்றுக்கும் எதிரி என்ற வகையில கொள்கை தலைவர் பட்டியலிலேயே 1008 குழப்பங்கள். இன்னொன்று, திமுகவை பாஜகவை பாசிசம் பாயாசம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு எதிர்ப்பது மட்டுமே ஒரு கட்சியின் கொள்கைகள் ஆகாது. இவையெல்லாம் அந்த கட்சியின் அந்தந்த காலகட்டத்தின் நிலைப்பாடுகள். இப்போ இந்த காலகட்டத்தின் நிலைப்பாடு திமுக பாஜகவை எதிர்ப்பது. இதுவரை vijay ஏதோ ஒரு பிரச்சனை குறித்து தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறாரா என்றால் இதுவரை இல்லைங்க. ஒரு நிலைப்பாட்டை குறித்து தனது கொள்கை முடிவு அறிவித்து அதை விளக்க இதுவரை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை vijay நடத்தியிருக்கிறாரா என்றால் அதுவும் இல்லைங்க. vijay தன்னை சுற்றி எழுப்பப்பட்டிருக்கிற பாதுகாப்பு சுவர்களை தாண்டி வெளியே வர யோசிக்கிறாருங்க. எதையும் உடைத்து அவரால் பேச முடியல. நீட்டு தேர்வை பற்றி பேசுகிற அவர் அதில் காங்கிரசின் பங்கு, பிஜேபியின் பிடிவாதம் போன்றவை குறித்தெல்லாம் அவர் பெருசா அளவுல பேசினதா எனக்கு தெரியலங்க. யாரிடமும் கெட்ட பேர் எடுத்துடக்கூடாது என்ற அச்சம் மட்டுமே அவருக்கு எப்போதும் இருப்பதாக நமக்கு தோன்றுது. எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பவன் தான் ஆக பெரும் அயோக்கியன் என்ற முதுமொழி அரசியல்ல வெகு காலமா பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. vijay இதை முறியடிக்க வேண்டுமென்றால் சேஃப்டி பாலிடிக்ஸ் என்று அழைக்கக்கூடிய பாதுகாப்பான அரசியல் தன்மைகளை உதறிவிட்டு அவ்வப்போது எழுகிற மக்கள் பிரச்சனைக்கு தன் குரலை எழுப்ப வேண்டுங்க. சமகாலத்தில் இல்லாத பிரச்சனையா சாதிவாரி இடஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் ஒரு தீர்மானம் இயற்றினார்கள். ஆனால் சாதிவாரி இடஒதுக்கீடு எதற்காக, எப்படி சாதிவாரி இடஒதுக்கீடு கணக்கிடப்பட வேண்டும், சாதிவாரி இடஒதுக்கீட்டில் உள்ள நியாயங்கள் போன்றவை குறித்து தமிழக வெற்றி கழகத்தில் யாராவது ஒருத்தவங்க பேசியிருக்காங்களானா இல்லவே இல்லைங்க. அண்ணன் Seeman அரியலூர்ல ஒரு கூட்டம், திருப்பூர்ல ஒரு பேரணி, ஒரு பொதுக்கூட்டம் என்று அடுத்தடுத்து நடத்தி கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பின் முக்கியத்துவத்தை பற்றி சமூகத்திற்கும் அதே சமயத்துல தனது கட்சியின் உறுப்பினர்களுக்கும் பாடம் எடுப்பது போல எடுத்துக்கொண்டு அறிவை போதித்துக் கொண்டிருக்கிறாருங்க. naam tamilar கட்சியின் ஒரு அடிப்படை தொண்டனை கேட்டால் கூட மிக தெளிவா சாதிவாரி கணக்கெடுப்பு எதற்காக தேவைப்படுகிறது என்பது குறித்து பேச முடியும் என்பதுதான் அண்ணன் Seeman சாதித்திருக்கிற மாபெரும் வெற்றி. இப்ப சக திரை உலகத்தை சேர்ந்த கமலஹாசனுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குதுங்க. தக்லைஃப் திரைப்பட விழாவில் பேசின கமலஹாசன் கன்னட மொழிக்கு தமிழ்தான் தாய்மொழி என்று சொன்னதை கன்னடர்கள் தீவிரமாக எதிர்த்து கொண்டு போராட்டம் நடத்தி கொண்டு 24 மணி நேரத்துக்குள்ள கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும், கேட்கலன்னா தக் லைஃப் கர்நாடகாவில் வெளியாகாது என அறிவிச்சிருக்கிறாங்க. இது குறித்து vijay எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கலங்க. காரணம், அவரது ஜனநாயகன் திரைப்படம் கர்நாடகாவில் எந்த பிரச்சனையும் இல்லாம வெளியாக வேண்டும் என்கின்ற அவரது எண்ணம் தான் என்று சொல்றாங்க. மேலும் ஜனநாயகன் திரைப்படத்தை தயாரிப்பவர்கள் கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் என்று சொல்றாங்க. இதனால Tamilnadu ஐ சேர்ந்த சக கலைஞனுக்கு ஏற்பட்டிருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையை குறித்து எந்த ஒரு கருத்தும் இல்லாம Tamilnadu இன் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறார் என்பது உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு துயரமான சூழ்நிலை. இதுல ஏன் திமுக மௌனமா இருக்கு, அண்ணா திமுக ஏன் பேசாம இருக்கு, பாஜகவின் நிலைப்பாடு என்ன, காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன என்பதையெல்லாம் பற்றி நாம தனியே பார்ப்போம். இப்ப அண்ணன் Seeman எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா பிரச்சனைகளிலும் naam tamilar katchi ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது. அது சரியோ தவறோ அதில் அண்ணன் Seeman உறுதியாக இருக்கிறார். வலுவாக தனது வாதங்களை கட்சி கூட்டங்களிலும் பத்திரிகையாளர் சந்திப்புகளிலும் அவர் எடுத்து வைக்கிறாருங்க. தினந்தோறும் பத்திரிகையாளரை சந்தித்து தனது நிலைப்பாடுகள் குறித்து விரிவாக பேட்டி அளிக்கிறார். Tamilnadu டிலேயே அதிகம் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற ஒரு அரசியல் தலைவராக அண்ணன் Seeman தான் இருக்கிறார். தன் கட்சி கொள்கைகளை பற்றி அவருக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கிறது. எடுத்துக்காட்டாக கோவையில சமீபத்தில் நடந்த மே 18 இன எழுச்சி பொதுக்கூட்டத்துல naam tamilar katchi எதற்காக தோன்றியது என்பதை குறித்து உணர்வெழுச்சியோடு அவர் பேசிய பேச்சை கொஞ்சம் கேட்டு பாருங்க. அதுதாங்க ஒரு பாசிட்டிவ் அரசியல். கூடுகிற கட்சிக்காரர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டி கொள்கை தெளிவை புகட்டி உறுதிப்படுத்துகிற அரசியல். அது ஒரு தலைவனுக்கு அவசியம் தேவைப்படுகிறது. Seeman அறிவிக்கிறார், திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் இவை நான்கும் தன்னுடைய எதிரிகள் என்று. தனித்துவமான கட்சி, நாங்கள் தான் Tamilnadu டின் தலையெழுத்தையே மாற்றி எழுதப் போகிறோம் என்றெல்லாம் தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டு வருகின்ற தமிழக வெற்றி கழகத்தால் இப்படி ஒரு அறிவிப்பினை வெளியிட முடியல. ஏதோ ஒரு வகையில எங்கேயோ காம்ப்ரமைஸ் செய்து கொள்ள vijay தயாராக இருப்பதுதான் அவரது நிலைப்பாட்டு குழப்பங்களுக்கு காரணம். குறிப்பாக dravidam உம் Tamil தேசியமும் இரண்டு கண்கள் என்று போட்டு குழப்பியதிலிருந்தே எல்லா கதவுகளையும் திறந்து வைக்கிற அவருடைய தந்திரம் புரியுதுங்க. ஆனா இந்த தந்திரம் அரசியல் வெளியில மிகப்பெரிய குழப்பத்தை தாங்க ஏற்படுத்தும். ஏனெனில் திராவிடத்தை எதிர்த்து தான் Tamil தேசியம் என்ற கொள்கை அந்த கருத்து உருவாக்கம் மூர்க்கமாக இந்த மண்ணில் எழுகிறது. Tamil தேசியம் என்பது இந்த மண்ணில் பூர்வக்குடி மக்களுக்கான அரசியல் உரிமை, நிலம், மொழி, கனிம வளம், காட்டு வளம் போன்ற அனைத்தையும் பாதுகாப்பது. dravidam இந்த மண்ணில் குடியேறியுள்ள பிற மொழியாளர்களின் வசதிக்காக, அவர்களது அரசியல் நலனுக்காக ஏற்படுத்தப்பட்டது. இந்த அடிப்படை புரிதல் கூட விஜயிடம் இல்லை என்பதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. ஒரு தலைவனுக்கு புத்திசாலிகள் என தான் நினைப்பவர்களையும் பெரும் பணக்காரர்கள் என அனைவராலும் அறியப்படுபவர்களையும் அருகில் வைத்துக் கொண்டால் மட்டும் போதுமானது இல்லைங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நுட்பமாக முடிவெடுக்கக்கூடிய திறன், அதுதான் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை குணாதிசயம். கூட்டம் கூடுகிறது, ஆர்ப்பரித்து ஓடி வருகிறார்கள் என்றெல்லாம் மயக்கம் கொண்டால் இந்த அரசியல் களம் எத்தனையோ பெரிய பெரிய கூட்டங்களை எல்லாம் பார்த்திருக்குதுங்க. கூட்டங்களை கூட்ட முடிகிற எத்தனையோ ஆளுமைகளை இந்த அரசியல் களம் பார்த்திருக்கிறது. அதே ஆளுமைகள், அதே தலைவர்கள் சரிந்து விழுந்ததையும் இந்த அரசியல் களமும் வரலாறும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றன. கூட்டம் கூட்டுவது அல்ல ஒரு தலைவனின் வெற்றி, கூடிய கூட்டத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதில் தான் இருக்கிறது. எடுத்துக்காட்டாக செங்கிஸ்கானின் மங்கோலிய படை. செங்கிஸ்கான் தன் வாழ்க்கை முழுக்க தன் படை வீரர்கள் எண்ணிக்கையை எப்போதுமே அதிகப்படுத்தியவர் கிடையாது. ஆனால் தன் படை வீரர்களின் திறமையை அதிகப்படுத்தியவர். அதனால்தான் அவரை விட பன்மடங்கு கூட்டம் அதிகமாக இருந்த சீனாவை அவரால் தோற்கடிக்க முடிந்தது. அண்ணன் Seeman கூட அடிக்கடி சொல்வாருங்க, எவ்வளவு பேர் படையில் இருக்கிறார்கள் என்பது இங்கே கேள்வி அல்ல, எவ்வளவு பேர் அர்ப்பணிப்போடு படையில் வேலை செய்கிறார்கள், போர் புரிகிறார்கள் என்பதுதான் இங்கே கேள்வி என்று அண்ணன் Seeman சொல்வார். அண்ணன் Seeman சொல்கிற அர்ப்பணிப்பு தான் ஒரு கட்சியின் வெற்றிக்கு எதிர்காலத்திற்கு தேவையாக இருக்கிறது. தன்னை நோக்கி எந்த சர்ச்சையும் எழும்பிவிடக் கூடாது என்பதில் மட்டும் விஜய்க்கு இருக்கிற கவனம் ஒரு அரசியல் தலைவரின் ஆளுமையை குறைத்து காட்டக்கூடிய ஆபத்து இருக்குதுங்க. பிரச்சனையே வேண்டாம் என்று நாம் நினைத்தோம்னா ஒரு லயன்ஸ் கிளப், ஒரு ரோட்டரி கிளப் போன்ற மக்கள் நலன் சார்ந்த அமைப்புகளைத்தான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் நடத்த முடியும். அரசியல் என்பது ஒரு யுத்த களம். ரத்தத்திற்கு பதிலாக வேர்வையை சிந்தி போராடும் ஒரு யுத்த களம். ஆயுதங்களுக்கு பதிலாக கடும் உழைப்பை ஏந்தி கொள்கைகளை முன்னிறுத்தி போராடும் ஒரு சண்டைக்களம். அதுல நடுநிலைமை என்பதோ சர்ச்சையற்ற அமைதி என்பதோ இல்லவே இல்லை. விஜய் தன்னை சுற்றி இருக்கிற வசதியான கூண்டினை விட்டு வெளியே வந்தால்தான் மக்கள் என்ன பாடுபடுகிறார்கள், மக்களுடைய பிரச்சனை என்ன என்பதெல்லாம் அவருக்கு தெரியும். அருகில் இருப்பவர்களும் உதவியாளர்களும் தருகிற புள்ளி விபரங்களும் செய்திகளும் மட்டுமே ஒரு தலைவனுக்கு போதுமானதல்ல. அதையெல்லாம் தாண்டி மண்ணில் கால்பட்டு மக்களின் துயரத்தில் பங்கேற்று போராட்ட களங்களில் முன்னின்று ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடி பொழுதையும் தன் மக்களுக்காக உழைக்கின்ற மகத்தான தலைவன் தான் இங்க தேவைங்க. கஜா புயல் காலத்துல நடந்த ஒரு சம்பவம் தாங்க எனக்கு இப்ப நினைவுக்கு வருது. 20 நாட்களுக்கு மேலாக தென்னைகள் சரிந்து விழுந்து கிடந்த தஞ்சை மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் இருந்த கிராமங்களை அண்ணன் சீமானோடு நாங்கள் எல்லாம் மீட்டெடுக்க போராடி கொண்டிருந்த காலம் அது. பல இடங்கள்ல விழுந்து கிடந்த தென்னை மரங்களை அகற்றி புதிய தென்னம்பிள்ளைகளை அண்ணன் Seeman நட்டுக்கொண்டு அலைஞ்சாருங்க. உணவு, உறைவிடம், உறக்கம் என எதுவுமே இல்லாத அந்த அலைச்சல் இப்போது நினைச்சு பார்த்தாலும் பிரமிப்பா இருக்கு. எல்லா இடங்கள்லயும் அண்ணன் சீமானே இறங்கி மண்ணை தோண்டி தென்னம்பிள்ளைகளை நட்டார். அவர் நினைச்சிருந்தா அருகில நிற்கிற கட்சி உறவுகளை மண்ணை தோண்டி தென்னம்பிள்ளைகளை நட சொல்லி உத்தரவிட்டிருக்கலாம். அப்படி செய்யாம அவரே தன் கையால் மண்ணை தோண்டி தென்னம்பிள்ளையை நட்டு தண்ணீர் ஊற்றி சரியாக நட்டிருக்கிறோமா என்பதையும் அவரே உறுதி செய்து கொண்டு அடுத்த இடத்திற்கு அவர் நகர்ந்து கொண்டிருந்த காட்சி ஒரு மண்ணின் மகன், ஒரு மக்களின் தலைவன் உருவாவதை எனக்கு காட்டியதுங்க. அதுதான் இப்ப விஜய்க்கும் தேவையா இருக்குதுங்க. இப்போது கூட பொதுமக்களுக்கு உதவி செய்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களை காவல்துறை தாக்கிய செய்திக்கு அண்ணன் Seeman உடனே ஒரு கண்டன குரலை எழுப்பினார். விஜயும் அறிக்கை வெளியிட்டார். ஆனா அந்த அறிக்கையை நீங்க கொஞ்சம் படிச்சு பாருங்க. இதை விட சாஃப்டா, இதை விட யாரையும் பகச்சிக்காம சொல்ல முடியுமாங்கிறது நமக்கு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா பகச்சிக்காம ஒரு அறிக்கை. எங்கே ரெய்டு வந்துருமோ, கர்நாடகாவில் தனது பணம் ஓட முடியாமல் போயிருமோ என்றெல்லாம் நினைத்துக் கொண்டு எதற்கும் கருத்து சொல்லாமல் திமுகவை மட்டும் பாதுகாப்பாக திட்டிக்கொண்டு பிஜேபியை திட்டிக்கொண்டு அரசியல் நடத்திவிட முடியும் என்று நினைப்பது மக்கள் நலன் சார்ந்த அரசியல் அல்ல. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். துண்டு ஒன்னேகால் ஒன்றரை என்றெல்லாம் அரசியல்ல கணக்கிட முடியாது. அதை புரிந்து கொண்டால் அண்ணன் Seeman பெரிதும் நேசிக்கிற அவரது தம்பி விஜய்க்கு உண்டு வாழ்வு. இல்லையேல் குறுகிய காலத்தில் மின்னி மறைந்த எத்தனையோ ஆளுமைகள் தமிழக அரசியல் களத்துல உண்டுங்க. தமிழக முன்னாள் அமைச்சர் எஸ் டி சோமசுந்தரம் என்று அழைக்கக்கூடிய எஸ்டிஎஸ் கட்சி தொடங்கின போது கூட கூட்டம் கூடியதுங்க. தமிழக முன்னேற்ற முன்னணி என்று கட்சி ஆரம்பித்த சிவாஜி கணேசனுக்கு கூட கூட்டம் கூடினுச்சுங்க. ஜி.கே. வாசனுக்கும் கூட்டம் கூடினுச்சுங்க. சரத்குமாருக்கு கூடியது, கார்த்திக்கு கூடியது. ஏன் வைகோவுக்கு கூடாத கூட்டமா, விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமா? ஆனால் கொள்கை தெளிவும் நீண்ட நாள் தொடரும் சமரசமற்ற போர் குணமும் தான் கூட்டத்தை தக்க வைக்கிற பலம் என்பதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டிய நிலைமை வெகு தொலைவில் இல்லை. அதற்குள் காலம் கடந்துவிடும் என்பதுதான் இப்போது இருக்கிற உண்மை நிலை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.